வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வைரவ ஸ்தம்பன முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வைரவ ஸ்தம்பன முறையை பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகள் மேலே வந்து பிரயோகம் வந்து படுத்தணும். அது போல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கவனமாக வந்து அப்பாவிகள் மேலே வந்து பிரயோகம் வந்து படுத்தக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முறையை வந்து ஒரு முறை வந்து ஒரு நபர் மேலே வந்து பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து அந்த நபரை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது வந்து அந்த அளவு வந்து நடக்காத காரியம். ஏன்னா இந்த முறை வந்து பஞ்சாட்சரத்தை வந்து மாறலாக்கி வந்து பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு முறை. பஞ்சாட்சரத்தை வச்சு பண்ணக்கூடியது வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து ஸ்லோவாக வந்து வேலை செய்யும். நாள் ஆக ஆக பிடி வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான மாந்திரிகர்னாலேயோ பார்த்தீங்க அப்படின்னா சரி பண்ணுறது அந்த அளவு வந்து நடக்காத காரியம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த எதிரி வந்து ரொம்ப வந்து தொல்லை பண்ணுறான், வாழவே விட மாட்டேங்கிறான் அப்படின்ற நபர்கள் மேலே மட்டும் வந்து இந்த முறையை வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் முதலாக வந்து ஒரு வளர்பிறை புதன்கிழமை நாளன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. தேர்ந்தெடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பூல தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எதற்கும் வந்து பயன்படுத்தாத புதிதாக வாங்கின ஒரு தாம்பூல தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான விபூதி, ஒரு எலுமிச்சங்கனி. எலுமிச்சங்கனி பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான சேதாரம் வந்து இருக்கக்கூடாது. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மண் கலயம், ரொம்ப பெருசாக வந்து இருக்கக்கூடாது. ஒரு சிறிய அளவு, ஒரு உள்ளங்கை அளவு, ஒரு கை பிடிக்கிற அளவுக்கு ஒரு மண் கலயம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா மண் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஆதாள எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. ஆதாள எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மருந்து கடையில் வந்து கிடைக்கும். ஆதாள எண்ணெய் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கருப்பு துணி, ரொம்ப பெரிதாக இல்லை, ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு துணி. இந்த பொருட்களெல்லாம் வந்து முதல்ல வந்து வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து அந்த தாம்பூல தட்டில் வந்து விபூதியை வந்து பரப்புங்க. பரப்பி இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை வந்து அந்த விபூதியில வந்து வரைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தி குச்சியினாலே வந்து வரையலாம். இதற்குன்னு எழுத்தாணி இதெல்லாம் வந்து வேண்டியதில்லை. ஊதுபத்தி குச்சியாலேயே வந்து வரைங்க. இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விபூதியில வந்து வரைங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியில வந்து ஏதாவது ஒரு ஸ்கெட்சு, இல்லை அப்படின்னா ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு பேனா, இல்லை அப்படின்னா ஒரு கருப்பு கலரு ஸ்கெட்சு ஒரு எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மா சி வ ய ந இந்த அச்சரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியில் வந்து எழுதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா வந்து கவனிச்சு கேளுங்க. ம சி வ ய ந. இதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வந்து அந்த எலுமிச்சங்கனிக்கு வந்து பொட்டு வந்து வைங்க. பொட்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் எந்த திசையை பார்த்து அமர்ந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்த திசையை வந்து பார்த்து வந்து பண்ணுங்க. அந்த விளக்கை பார்த்தீங்க அப்படின்னா அந்த எந்திரத்துக்கு மைய பகுதியில் வச்சு ஒரு நூல் திரி போட்டு வந்து அந்த ஆதாள எண்ணெயை ஊற்றி வந்து விளக்கு வந்து ஏற்றுங்க. விளக்கு வந்து ஏற்றிட்டு அந்த எலுமிச்சங்கனியை வந்து உங்களோட வலது கையில் வந்து வச்சுக்கிட்டு இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து 1008 முறை வந்து சொல்லுங்க. இப்படி வந்து 1008 முறை சொன்னதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த விபூதியை வந்து மொத்தமாக வந்து அள்ளி அந்த மண் கலயத்துக்குள்ளே வந்து போடுங்க. மண் கலயத்துக்குள்ளே போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியை வந்து மேலே வந்து அந்த எலுமிச்சங்கனியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் கலயத்துக்குள்ளேயே வந்து போட்டுருங்க. அது வந்து ஒரு சில கலயத்துக்குள்ளே போகலை அப்படின்னா அந்த மேலேயே வந்து வச்சு அப்படியே அந்த கருப்பு துணியை வந்து நல்லா வந்து கட்டிருங்க. அதனோட வாய்ப்பகுதியை வந்து நல்லா வந்து இந்த கருப்பு துணியை வச்சு கட்டிருங்க. யாரும் வந்து பார்க்காத நேரத்தில் கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எதிரியோட வீட்டு வாசல்ல வந்து உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்து வந்துருங்க. போகிறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி பார்க்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து திரும்பி உடைச்சிட்டு திரும்ப வர்றீங்க அப்படின்னாலும் திரும்பி பார்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து கை காலை வந்து கழுவிட்டு அதற்கடுத்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து நுழைங்க. இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னாவே எதிரிக்கு வந்து 3 விதமான கட்டுகள் வந்து விழுகும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் வந்து செல்வம் வந்து தடைப்படும். அவனுக்கு வரக்கூடிய பணமோ இல்லை இருக்கக்கூடிய பணமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிய ஆரம்பிச்சிரும். திரும்ப வந்து பணமானது அந்த நபருக்கு வந்து சேராது. இருக்கக்கூடிய செல்வம் வந்து எவ்வளோ பெரிய செல்வமாக இருந்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே வந்து சுத்தமாக வந்து அழிஞ்சு போயிடும். திரும்ப வந்து செல்வம் வந்து சேராது. அதே போல் வந்து எந்த காரியத்தை எடுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து தடை வந்து விழுகும். எந்த காரியத்தை ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து அவங்களுக்கு தடையாக தான் வந்து இருக்கும், லாபம் வந்து வராது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபரோட குலதெய்வம் வந்து விட்டு முழுமையாக வந்து விலகிரும். விட்டுட்டு சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபரை பக்கத்திலே வந்து வராது, சுத்தமாக விட்டு விலகிரும். இந்த 3 கட்டுமே வந்து ஒரு நபருக்கு வந்து விழுந்தது அப்படின்னா அவன் உடல்ல வந்து உயிர் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் வந்து இருக்காது. அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிமைப்பட்டு ஒரு மூலையில போய் அடைஞ்சிருவான்.
எந்த விதமான சொந்த பந்தம் எதுவுமே வந்து அவனுக்கு வந்து உதவி பண்ணாமல் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவனையே விட்டு வெறுத்துருவாங்க. அவன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூளையை கட்டி தனிமையில் போய் இருந்துருவான். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊரை விட்டே ஓடிடுவாங்க. ஒருவேளை வந்து நீங்களே வந்து பண்ணிட்டு திரும்ப வந்து நீங்களே வந்து அதை சரிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அது வந்து முடியாது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு பல தடவை வந்து யோசனை பண்ணிட்டு அதற்கடுத்து வந்து இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா வேற எங்கேயும் உடைக்கக்கூடாது. வீட்டு வாசலில் இந்த கோலம் போடக்கூடிய இடத்துல அந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா உடைக்கணும். வீட்டு வாசலில் தான் வந்து உடைக்கணும். மற்ற வேறு இடங்கள்லாம் வந்து உடைக்கக்கூடாது. வீட்டு வாசலில் தான் வந்து உடைக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா இரவு வேளையில் போய் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா யாரும் வந்து பார்க்கக்கூடியாத நேரத்தில் வந்து பண்ணுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மழை பெய்யக்கூடிய நேரத்தில் போய் வீட்டு வாசலில் உடைச்சிங்க அப்படின்னா யாரும் வந்து பொதுவாக வந்து வெளியில் வர மாட்டாங்க. ஒரு 1 மணிக்கு மேலே இந்த டயத்துலலாம் போய் உடைச்சிங்க அப்படின்னா யாரும் வந்து வீட்டை விட்டு அந்த அளவுக்கு வந்து வெளில வர மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பனி காலத்துலேயும் வந்து ஒரு 1 மணி 2 மணி இந்த நேரத்துக்கு மேலே போய் உடைச்சிங்க அப்படின்னாலும் யாரும் வந்து அந்தளவு வந்து வெளியில் இருக்க மாட்டாங்க. இந்த முறையை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஓரிரு நாட்கள்லேயே கொண்டு போய் சம்மந்தப்பட்ட நபர் வீட்டில் போய் உடச்சிட்டு வந்துடுங்க. இதை அதிகமாக வந்து வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து உண்டாக ஆரம்பிக்கும். அது போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் விளக்கை கொண்டு போய் எங்கிட்டாவது வெளியில் மயானத்துலையோ இது போல் வந்து தூக்கி போட்டுருங்க. அந்த பூஜைக்கு பயன்படுத்தின அனைத்து பொருட்களையுமே வந்து தூக்கி போட்டுருங்க. வேறு எது மிச்சங்கள் வச்சுருந்தால் அந்த தாம்பூலத்தட்டு இது போல் விஷயங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி கொண்டு போய் மயானத்துலேயோ இல்லை அப்படின்னா வேறு இடங்கள்லையோ கொண்டு போய் தூக்கி போட்டுருங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா அதற்கடுத்து வந்து பயன்படுத்தாதீங்க. இது வந்து மெயினாக வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவனை தான் வந்து அதிகமாக வந்து பாதிக்கும். இந்த மூத்தவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் மூத்தவங்கள தான் கொண்டு போய் அதிகமாக வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அதற்கடுத்து அடுத்தடுத்த நபர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாதிக்க வந்து ஆரம்பிக்கும். இதை வந்து எதிரிகள் மேலே மட்டும் வந்து பிரயோகம் பண்ணுங்க. அப்பாவிகள் மேலே மட்டும் தயவு செய்து வந்து பிரயோகம் வந்து படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.